தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் தாயை என் மனைவி வந்து முதியோர் இடத்துல விட்டு போடணும், நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறா அப்படிங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. உலகத்தில் நீங்கள் மட்டும் இல்லைங்க, அத்தனை அம்மாவையுமே ஒரு மாமியார் வந்து ஒரு மருமக தூக்கி வச்சு பேசுனதோ தான் தாய் போல் பாவிச்சதோ எங்கேயுமே இல்லைங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள். நாளைக்கு உனக்கும் இந்த ஒரு காலம் வரும். இப்போ நீ மருமகளாக இருக்கிற நீயும் ஒரு காலத்தில் மாமியாக ஆகுவ. மாமியாக ஆகும்போது உன் மருமக உனக்கு அந்த ஒரு நிலைகளை கொடுத்தா எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணிப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு காரியங்கள் பண்ணுறதுங்க, நல்லது கெட்டதுன்னு ஒரு காரியங்கள் பண்ணி கொடுக்குறது, அவங்களுக்கு முடியாத காலத்தில் அவங்களுக்கு உதவுறது, இந்த மாதிரி செய்கிறது ஒரு பெண்ணுக்கு ஒரு பெரும் புண்ணியங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அப்போ அந்த பெண்ணு நோய் நொடி இல்லாமல் வாழும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்துங்களாமா. அதனால் இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ண வேண்டாங்க, அது பாவங்களை சேரும். நாளைக்கு வந்து உலகம் ஒரு வட்டங்க, அப்படியே ரவுண்ட் அடிச்சு போட்டு நாளைக்கு வந்து நிற்குங்க. அதனால் இதெல்லாம் பண்ண வேண்டாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.